maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவுக்கு விளக்கமறியல். அரசாங்கத்தின் பொய்களுக்கு மக்கள் முற்றுப்புள்ளி, நன்றி கூறிய சஜித். ராஜபக்ஷ குடும்பத்திலிருந்து முக்கிய அரசியல்வாதி ஒருவர் விரைவில் கைது. வெறும் ஏழு மாதங்களில் தோற்கடிக்கப்பட்ட அனுர அரசாங்கம் மகிழ்ச்சியில் மொட்டு. இந்தியாவின் போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதா பாகிஸ்தான்? சொந்த மக்கள் மீதே குண்டு வீசும் பாகிஸ்தான் அரசு, வெளியான தகவல். இந்தியா பாகிஸ்தான் எல்லைக்கு பயணம் வேண்டாம், குடிமக்களுக்கு சிங்கப்பூர் எச்சரிக்கை. விரைவில் முடியும் என நம்புகின்றேன், இந்திய தாக்குதல் குறித்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவிப்பு. செங்கடலில் நிலை தடுமாறிய அமெரிக்க போர் விமானங்கள். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல நேற்று பிற்பகல் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அவரை மே மாதம் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. நேற்று காலை அவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதன் பின்னர் கைது செய்யப்பட்டார். அதற்கமைய அவர் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து அவரை எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளூடாக அரசாங்கத்தின் பொய்களுக்கு மக்கள் முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். அத்துடன் உண்மையான மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கான அங்கீகாரத்தை எதிர்க்கட்சிக்கு வழங்கியுள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் முடிவுகளின் பின்னர் நேற்று விசேட அறிவிப்பை வெளியிட்ட போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் குறிப்பிடுகையில், அவமானங்கள், அச்சுறுத்தல்கள், சேறு பூசும் வார்த்தைகள், சதித்திட்டங்கள் மற்றும் சவால்களுக்கு மத்தியில் ஐக்கிய மக்கள் சக்தி வாக்களித்தது. ஆதரவு வழங்கிய மக்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற மற்றும் ஜனாதிபதி தேர்தல்களிலும் பெரும் மக்கள் ஆணைகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆறு மாதங்கள் என்ற குறுகிய காலத்தில் மிகப்பெரிய சரிவை சந்தித்துள்ளமையை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. நாட்டு மக்கள் அரசாங்கத்தின் பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். உண்மையான மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கான அங்கீகாரத்தை எதிர்க்கட்சிக்கு வழங்கியுள்ளனர். எனவே எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல தரப்பினரையும் ஒன்றிணைத்து செயல்பட வேண்டும் என்ற செய்தியை நாட்டு மக்களுக்கு தேர்தலின் ஊடாக எமக்கு முன்வைத்துள்ளனர் என சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஒரு சில வாரங்களுக்குள் ராஜபக்ஷ குடும்பத்திலிருந்து முக்கிய அரசியல்வாதி ஒருவர் கைது செய்யப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த கோட்டபாய ஆட்சியில் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டு தரம் குறைந்த உரம் மோசடி தொடர்பில் ராஜபக்ஷ குடும்பத்தின் இளம் அரசியல்வாதியான சசீந்திர ராஜபக்ஷவை கைது செய்வதற்கான விசாரணைகள் தற்போது தீவிரம் பெற்றுள்ளன. அதன் பிரகாரம் எதிர்வரும் நாட்களில் அவர் கைது செய்யப்படக்கூடும் என்று தெரிய வருகின்றது. அதேபோன்று அவருடன் சேர்ந்து முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேயும் விரைவில் கைது செய்யப்படுவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாக அரசாங்கத்திற்கு நெருக்கமான வட்டாரங்களில் இருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. மைத்திரிபால சிறிசேன அரசாங்கம் முப்பத்தி ஏழு மாதங்களுக்கு பிறகு தோற்கடிக்கப்பட்டது என்றும் இந்த அரசாங்கம் வெறும் ஏழு மாதங்களுக்கு பிறகு தோற்கடிக்கப்பட்டது என்றும் srilanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவாசம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைத்தாலும் பிரதேச சபை பட்டியலில் ஐம்பது சதவீதத்தை srilanka பொதுஜன பெரமுனவே முடிவு செய்ய வேண்டும். ஜனாதிபதி நிதி வழங்கினாலும் பிரதேச தலைவர்கள், துணைத் தலைவர்கள் மற்றும் ஆளுநர்களிடமிருந்து ஐம்பது வீதமான பெரும்பான்மை வாக்குகளால் அரசாங்கம் ஒப்புதல் பெற வேண்டும். அவர்கள் அனைவரும் srilanka பொதுஜன பெரமுனவால் நியமிக்கப்பட வேண்டும். srilanka பொதுஜன பெரமுனவால் ஆறு மாதங்களுக்குள் ஆறு லட்சம் வாக்குகளை பெற முடிந்தது. மேலும் இது மகிந்த ராஜபக்சவிடமிருந்து திருடப்பட்ட திரைசேரி. எதிர்காலத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் தற்போது இல்லாத அனைத்து திரைசேரிகளையும் srilanka பொதுஜன பெரமுன மீட்டெடுக்க முடியும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இழந்த வாக்குகளை srilanka பொதுஜன பெரமுனவால் பெறப்பட்டுள்ளன என்று காரியவசம் தெரிவித்துள்ளார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தானில் இந்திய ராணுவம் நேற்று முன்தினம் நள்ளிரவு தாக்குதல் நடாத்தியது. இந்த தாக்குதலை அடுத்து இந்தியாவின் ஐந்து போர் விமானங்களை தமது ராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. எனினும் பாகிஸ்தானின் இந்த அறிவிப்பை இந்தியா முற்றாக மறுத்துள்ளது. இது தொடர்பாக இந்திய மத்திய அரசின் உண்மை கண்டறியும் குழுவினர் தெரிவிக்கையில், பாகிஸ்தான் ஆதரவாளர்களால் பகிரப்படும் பழைய புகைப்படங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். இணையதளத்தில் பகிரப்படும் புகைப்படம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்தில் விபத்துக்குள்ளான மிக் இருபத்தொரு விமானத்தின் படமாகும். ஆபரேஷன் சிந்தூருக்கும் பழைய போர் விமானத்தின் புகைப்படத்திற்கும் தொடர்பில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான உறவுகளில் பதற்றம் நிலவுகின்றது.
பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல கடுமையான முடிவுகளை எடுத்துள்ளது. பாகிஸ்தானின் அமைச்சர்களும் இந்தியா நிச்சயமாக தாக்கும் என்று அஞ்சுகிறார்கள். இதற்கிடையில் இஸ்லாமாபாத்தில் லால் மசூதியின் மதகுரு அப்துல் அசீம் காசிப் தொடர்பான காணொலி இணையத்தில் வைரலாகி வருகின்றது. ஒரு மேடையிலிருந்து அங்கு கூடியிருந்த மக்களிடம், உங்களிடம் ஒரு கேள்வி உள்ளது, சொல்லுங்கள், பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக போராடினால் உங்களில் எத்தனை பேர் பாகிஸ்தானை ஆதரித்து அதற்காக போராடுவீர்கள் என்று அப்துல் அசீஸ் கேட்டுள்ளார். இந்த கேள்விக்கு பிறகு அங்கு கூடியிருந்தவர்களிடம் மௌனம் நிலவியது. கூட்டத்தில் யாரும் கையை உயர்த்தவில்லை. இதன் பின்னர் மதகுரு அப்துல் அஜீஸ் பாகிஸ்தான் அரசை கடுமையாக விமர்சித்தார். இன்று பாகிஸ்தானில் அவநம்பிக்கை நிலவுகின்றது. இங்கே ஒரு கொடூரமான பயனற்ற அமைப்பு உள்ளது. அது இந்தியாவை விட மிகவும் மோசமானது என்று அவர் தெரிவித்தார். பலுசிஸ்தான் மற்றும் ஹைபர் பக்துன்வாவில் நிலவும் அமைதியின்மை குறித்து பேசிய அவர், பாகிஸ்தான் அரசு அதன் சொந்த மக்களை குண்டு வீசி தாக்கியதாக குற்றம் சாட்டினார். பலுசிஸ்தானிலும் ஹைபர் பக்துன்வாவிலும் அவர்கள் செய்தது அட்டூழியங்கள். அவர்களின் சொந்த குடிமக்களை குண்டு வீசி தாக்கினார்கள் என்று தெரிவித்திருந்தார். இந்த வீடியோ இணையத்தில் குறிப்பாக இந்தியாவில் படுவேகமாக வைரலாகி பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவத்தால் நேற்றைய தினம் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீது நேற்று முன்தினம் அதிகாலை இந்திய பாதுகாப்பு படையினர் தாக்குதல் நடாத்தினர். பகவல்பூர் முதல் கோட்லி வரை ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் குறிவைக்கப்பட்டன. முப்படைகள் கூட்டாக இணைந்து நடாத்திய தாக்குதலில் எழுபது பேர் உயிரிழந்தனர். ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர் என ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சிங்கப்பூர் வெளியுறவுத்துறை அந்நாட்டு மக்களை எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை வெளியிட்ட அறிவிப்பில், பாகிஸ்தான் மீதான இந்தியாவின் தாக்குதலினால் இந்திய பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவி வருகின்றது. இந்தியா பாகிஸ்தான் எல்லை மற்றும் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கு அருகிலுள்ள பகுதிகளுக்கு பயணம் செய்ய வேண்டாம் என அறிவுறுத்துகின்றோம். இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் குறித்து நாங்கள் தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றோம் என தெரிவித்துள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக நேற்று அதிகாலை முதல் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இந்திய ராணுவம் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடாத்தி வருகின்றது. இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயரிடப்பட்டுள்ளது. நீதி நிலைநாட்டப்பட்டது என இந்திய ராணுவம் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவின் பதிலடி தாக்குதல் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்ததாவது, நாங்கள் ஓவல் மைதானத்தின் வாசலில் நடந்து கொண்டிருந்த போது அதை பற்றி கேள்விப்பட்டோம். கடந்த காலத்தின் ஒரு சிறிய பகுதியை அடிப்படையாக கொண்டு ஏதோ நடக்கப் போகிறது என்பது எங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். அவர்கள் பல தசாப்தங்களாக போராடி வருகிறார்கள். நீங்கள் அதை பற்றி யோசிக்கும் போது பல நூற்றாண்டுகளாக இல்லை, அது மிக விரைவாக முடிவடையும் என்று நான் நம்புகின்றேன் என அவர் தெரிவித்தார்.
அமெரிக்க கடற்படையின் சூப்பர் ஹார்னெட் விமானம் தாங்கி கப்பலான யுஎஸ்எஸ் ஹாரி ட்ரூமன் தரையிறங்க தவறியதால் செங்கடலில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. போர் விமானத்தின் தடுப்பு கம்பிகள் அறுந்தமையால் விமானம் செங்கடலில் வீழ்ந்ததாகவும் இதிலிருந்த இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாகவும் அதே கப்பலில் மற்றொரு விமானம் விபத்துக்குள்ளானதுடன் இது இரண்டாவது போர் விமானமாகும். இந்த நிலையில் எஃப் எயிட்டீன் போர் விமானத்தின் விபத்து குறித்த நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக பென்டகன் செய்தி தொடர்பாளர் சேன் ஃபார்னல் தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த விமானம் ஹவுதி அமைப்பினால் தாக்கப்படவில்லை என்பதை தங்களால் உறுதிப்படுத்த முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் செங்கடலில் வணிக கப்பல்கள் மீதான ஹவுதிகளின் தாக்குதல்களுக்கு அமெரிக்கா பதிலடி கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.